நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யாக்கோபு ஒன்று பதினேழு பதினெட்டு மற்றும் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு மேலும் இருபத்தி ஏழு முடிய. நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணக தந்தையிடமிருந்தே வருகின்றன. அவரிடம் எவ்வகையான மாற்றமும் இல்லை. அவர் மாறிக்கொண்டிருக்கும் நிழல் அல்ல. தம் படைப்புகளுள் நாம் முதற்கனிகளாகும்படி உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார். எனவே எல்லா வகையான அழுக்கையும் உங்களிடம் மிகுந்துள்ள தீமையையும் அகற்றி உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களை மீட்க வல்லது. இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். தந்தையாம் கடவுளின் பார்வையில் தூய்மையானதும் மாசற்றதுமான சமய வாழ்வு எதுவெனில், துன்புறும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் கவனித்தலும் உலகத்தால் கறைபடியாதபடி தம்மை காத்துக் கொள்வதும் ஆகும். சிந்தனை. நாம் முதற்கனிகளாகும்படி, அதாவது படைப்புகளில் மனிதர் மேன்மை மிக்கவராவர். அவர்கள் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ இங்கு அழைக்கப்படுகிறது. உண்மையை அறிவிக்கும் வார்த்தைகளால், அதாவது வார்த்தை என்பது மீட்பளிக்கும் கடவுளின் வெளிப்பாட்டை குறிக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவிலும் அவரது நற்செய்தியிலும் முழுமையாக காணப்படுகிறது. நம்மை ஈன்றெடுக்க, அதாவது திருமுழுக்கின் மூலம் கடவுள் நம்மை தம் பிள்ளைகளாக ஈன்றெடுத்தார் என்று கொள்ள வேண்டும். மேலும் சமய வாழ்வு எதுவெனில், துன்புறும் அனாதைகள் கைம்பெண்களை கவனித்துக் கொள்வதோடு தம் வாழ்வில் தவறுக்கு ஏதுவான செயல்களை தவிர்த்தலும் நேரிய சமய வாழ்வின் அடையாளங்களாகும். எனவே நாம் இறை வார்த்தையை கேட்பதோடு மட்டுமல்லாமல் நாம் இவற்றை கடைபிடித்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.